Praise the Lord. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளிலும் கூட 1 தீமோத்தேயு 6வது அதிகாரம் 12வது வசனத்தின் முதல் பகுதியை நாம் தியானிக்க போகிறோம். விசுவாசத்தின் நல்ல போராட்டத்தை போராடு, நித்திய ஜீவனை பற்றிக்கொள் என்பதாக எழுதப்பட்டிருக்கிறது. Praise the Lord. ரெண்டு காரியம் இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. விசுவாசத்தின் நல்ல போராட்டத்தை போராட வேண்டும். இரண்டாவது காரியம் நித்திய ஜீவனை பற்றி கொள்ள வேண்டும் என்று எழுதப்பட்டிருக்கிறது. விசுவாசத்துல நம்ம ஆண்டவர் மேல வைத்திருக்கிற நம்பிக்கை, விசுவாசம் அது அதிகமாக அதிகமாக ஒரு குறிப்பிட்ட கட்டத்திலே நமக்கு ஒரு பரீட்சை வைக்கப்படும். எல்லா பிள்ளைகளுக்கும் எப்படி ஸ்கூல்ல படிக்கிற, காலேஜ் படிக்கிற எல்லா பிள்ளைகளுக்கும் எக்ஸாம் என்கிற ஒரு காரியம் இருக்கிறதோ அப்போதான் அடுத்த கட்டத்துக்கு அவங்க கடந்து போக முடியும், அடுத்த வகுப்புக்கு போக முடியும். அதுபோல நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை இன்னும் அதிகமாக நெருங்கி கிட்டி சேருவதற்கு நாம் அவர் மீது வைத்திருக்கிற விசுவாசத்துல ஒரு பரீட்சை நமக்கு வைக்கப்படுகிறது. அந்த பரீட்சையில நம்ம எப்படிப்பட்ட போராட்டம் போராட வேண்டும்? நல்ல போராட்டத்தை போராட வேண்டும். அந்த விசுவாசத்தை குலைக்க சத்துரு எப்படியாவது அநேக மனிதர்கள் மூலமாக நம்மளிடத்துல இருக்கிற விசுவாசத்தை எடுக்க முயற்சி செய்வான். அப்ப அந்த விசுவாசத்துல நம்ம போராடி அவனை ஜெயிக்க வேண்டுமாம். அப்பொழுதுதான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நாம் இறுகி அவரோடு கிட்டி சேர முடியும். அடுத்ததாக ஒரு காரியம் சொல்லப்பட்டிருக்கிறது, நித்திய ஜீவனை பற்றிக்கொள். நமக்கு முன்னாடி அநேக காரியங்கள் இருக்கலாம். ஒரு ஆசீர்வாதமாக இருக்கலாம், அல்லது நன்மையான காரியமாக இருக்கலாம், ஆண்டவர் கொடுக்கிற பெரிய கிஃப்டாக இருக்கலாம், நிறைய காரியங்கள் இருக்கும். ஆனா அதிலெல்லாம் நம்ம மனதை செலுத்தாதபடிக்கு எப்பொழுதும் நம்மளுடைய கண்கள் எதை நோக்கி கொண்டிருக்கணும்? பரலோகத்தை நோக்கி கொண்டிருக்கணும். எனக்கு நித்திய ஜீவன் கிடைக்கணும், அதுக்கு நான் என்ன செய்யணும்? நல்ல போராட்டத்தை நம்ம போராட வேண்டும், அதை பற்றி கொள்ள நம்ம முயற்சி எடுக்க வேண்டும். அதனாலதான் அழகாக தீமோத்தேயுவுக்கு பவுல் இப்படியாக எழுதியிருக்கிறார், நீ விசுவாசத்தில் நல்ல போராட்டத்தை போராடு. ஏன்னா நீ ஆண்டவரோடு நெருங்க நெருங்க உனக்கு அதிக போராட்டங்கள் வரும், உனக்கு அதிக பாடுகள் வரும், ஆண்டவர்கிட்ட பிரிக்கிற மாதிரியான காரியங்கள் வரும், நம்ம ஏன் ஆண்டவர் மேல நம்பிக்கை வைத்தோன்ற அநேக கேள்விகள் வரும். அதெல்லாம் கடந்து நல்ல போராட்டத்தை போராடி கடைசி வரைக்கும் அவரிடத்துல நீ உண்மையா இருந்து நித்திய ஜீவனை பற்றிக்கொள் என்று எழுதியிருக்கிறார். அதே போல நாமும் நம்மளுடைய நாட்களிலே, இந்த வாழ்நாளிலே, இந்த உயிருள்ள நாளிலே ஆண்டவர் மீது வைத்திருக்கிற நம்பிக்கையிலே அசைவில்லாதவர்களாய் அடித்தளமாய் நங்கூரம் போல ஆண்டவரை இறுக்கமாக பிடித்து கொண்டு அந்த விசுவாசத்திலே தொடர்ந்து ஓடி நல்ல போராட்டத்தை போராடி நித்திய ஜீவனை நாம் பற்றி கொள்ள வேண்டும் என்று சொல்லி ஆவியானவர் விரும்புகிறார். அதனால அதற்காக நம்மளை ஆயத்தப்படுத்துவோம், அதற்காக ஒப்பு கொடுப்போம், நல்ல போராட்டத்தை போராடுவோம், ஆண்டவருக்காக எழும்பி பிரகாசிப்போம், முடிவு பரியந்தம் நிலை நிற்போம். ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, அருமையான இந்த நாளிலே கூட தகப்பனே, நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கிற இந்த வார்த்தைக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. விசுவாசத்திலே ஆண்டவரே, நாங்கள் ஆண்டவரை சிதைக்கப்பட்டு போய்விடாதபடி, நாங்கள் குறைவுபட்டு போய்விடாதபடி, உம்மிடத்திலிருந்து வழி விலகி போய்விடாதபடி எப்போதும் ஆண்டவரே உம்மீது நாங்கள் வைத்திருக்கிற நம்பிக்கையில ஒரு துளி சதவீதம் கூட குறையாதபடி ஆண்டவரே மேற்கொண்டு மேற்கொண்டு இன்னும் அதிகமான நம்பிக்கையோடு நாங்கள் அறிக்கை செய்து நல்ல போராட்டத்தை போராடி ஜெயம் எடுக்கிற பிள்ளைகளா எங்களை மாற்றுவீராக. நித்திய ஜீவனை பற்றி கொள்கிற பிள்ளைகளா எங்களை மாற்றுவீராக. அதற்காக நாங்கள் ஆயத்தப்பட ஆவியானவர் எங்களுக்கு உதவி செய்வீராக என்று சொல்லி எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபத்தை கேட்ட ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.